சினிமா சினிமாசகர் ஆஸ்கார் மூவிஸ் தலைப்பாளர் பாலாஜி படபுஷன் அவர் இணைஞ்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் ரொம்ப நாளாக எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படம் வந்து பைசன் திரைப்படம் இந்த படம் வந்து நீண்ட நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆகும் இன்னும் எடுத்து முடிக்கல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருஷமாக ப்ராசஸில் வந்த திரைப்படம் இப்போ இந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க படம் நல்லா வந்திருக்குன்றாங்க நிறைய விஷயங்கள் இந்த படம் என்ன மாதிரியான படங்கள் சொல்லியிருக்காங்க ஸோ இந்த படம் எப்படி உருவாச்சு எதுக்காக வந்து மாரி செல்வராஜ் இந்த கதையை சூஸ் பண்ணார் தென் தமிழகத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தூத்துக்குடி அதில் வந்து மணத்தி கணேசன் அவர் வந்து ஒரு கபடி பிளேயர் ரொம்ப பாப்புலரான கபடி பிளேயர் அந்த தென் தமிழகத்தை சார்ந்த எல்லாருக்குமே அவர் வந்து ரொம்ப தெரியும் ரொம்ப பிரபலமான ஒரு கபடி பிளேயர் எக்ஸலண்ட்டாக வந்து விளையாடுவார் அந்த விளையாட்டை வந்து அவ்வளோ அருமையாக விளையாடக்கூடிய ஒரு ப ஒரு பிரமாதமான ஒரு கபடி பிளேயர் ஸோ மாரி செல்வராஜும் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்தவர் தான் ஸோ மாரி செல்வராஜ் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மணத்தி கணேசனுடைய கபடி விளையாட்டுக்களை வந்து பல இடங்களில் போய் பார்த்துருக்காரு பார்த்துட்டு இவரை மாதிரி நம்ம வந்து ஒரு பெரிய ஆளாக வரணும் அதாவது வந்து கபடி பிளேயராக இல்லை அவர் இன்ஸ்பிரேஷனில் நம்மளும் வந்து ஒரு பெரிய ஆளாக வரணும் ஒரு புகழ்பெற்ற ஆளாக வரணும் ஒரு பேசக்கூடிய ஒரு நபராக வரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் வந்து அவர் ஒரு ஹீரோவாக மனத்தி கணேசனை பார்த்துட்டு இருந்திருக்காரு மாரி செல்வராஜ் வந்து ஒரு நல்ல இயக்குனர் நிறைய நல்ல நல்ல படைப்புகளை கொடுத்துருக்கிறாரு ஸோ இப்போ வந்து இந்த மனத்தி கணேஷனுடைய கதையை நம்ம பண்ணால் என்ன இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப அழுத்தமாக இருக்கும் பல விஷயங்கள் வந்து மனத்தி கணேஷன் கடந்து வந்த பாதை வந்து ரொம்ப அழுத்தமான பாதை உண்மையாக சொல்லப்போனால் அடிப்படையில் மணதி கணேசன் வந்து ஒரு ஹாக்கி பிளேயர் ஹாக்கி வந்து ரொம்ப பிரமாதமாக விளாடுவார் ரொம்ப ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டாக நல்ல வெயிட்டாக இப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும் பாடி பில்டிங்காக இருக்கும் அவரோட உடம்புலாம் பார்த்திங்கன்னா கல்லு மாதிரி இருக்கும் அந்த மாதிரி உடம்பு வச்சுருப்பார் ஹாக்கியில் வந்து அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு தொடர்ந்து ஹாக்கி தான் விளாண்டுட்டு இருந்தார் இப்போ தங்கராஜ் அப்படின்ற ஒரு ஒரு மாஸ்டர் வந்து இருந்திருக்கிறார் கபடி மாஸ்டர் அவருக்கு என்ன ஆசைன்னா யாராவது ஒரு ஆளை வந்து கபடியில் வந்து பெரிய ஆளை கொண்டு வரணும் ஒரு பெரிய கபடி பிளேயராக கொண்டு வரணும் இப்போ புகழ்பெற்ற ஒரு ஆளை கொண்டு வரணும்னு ரொம்ப நாள் ஆசை ஆனால் அதுக்கு சரியான ஆள் வந்து யார் அப்படின்னு தெரியாமல் தன்னறிக்கிட்டு இருந்த சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா மனத்தை கணேசனை பார்த்துருக்காரு மனத்தை கணேசனை கூப்பிட்டு இந்த மாதிரி கபடி ஒரு விளையாட்டு இருக்குப்பா ரொம்ப நல்லாயிருக்கும் அதை நான் உனக்கு சொல்லித்தரேன் நீ வந்து ஹாக்கியெல்லாம் விளையாடுறது வந்து நான் பார்த்துருக்கேன் நிறைய நேரத்தில் சூப்பராக பண்ணுற நீ வந்து கபடி விளாண்டேனா அதில் வந்து பெரிய சாம்பியனாக வருவா பெரிய ஆளாக வருவா நீனு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்கராஜ் தான் பார்த்தீங்கன்னா மணதி கணேசனுக்கே பயிற்சி கொடுத்துருக்காரு கபடி விளையாட வந்ததுக்கப்புறம் அதாவது வந்து ஹாக்கியை விட வந்து மனத்தி கணேசனுக்கு வந்து கபடி பிடிச்சி போச்சு அது எப்படின்னா ஒரு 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 கிராமத்தில் வந்து விளையாடுற ஒரு விளையாட்டு அப்படி அசால்ட்டாக விளாண்டுட்டு போகிற மாதிரி இருக்கும் அதில் அதை வந்து விளையாடுறது வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது நேரடியாக மோதிக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் மைண்ட் கேம் அது வந்து ஒரு மைண்ட் கேமில் விளாண்டாதான் தான் சக்ஸஸ் பண்ண முடியும் ஸோ அப்படி வந்து வந்து அவர் அந்த ம அந்த க கபடியை விளாட ஆரம்பித்து பெரிய ஒரு கபடி ப ப்ளேயராக வந்துவிட்டார் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசியா லெவலில் பார்த்தீங்கன்னா கப்பெல்லாம் வாங்கியிருக்காரு நிறைய கப்பு மெடல் எல்லாமே வாங்கியிருக்காரு ஸோ நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து மின்சாரத்துறையில் அவருக்கு வந்து வேலையும் கொடுத்துருக்காங்க மின்சார துறையில் வேலையும் பார்த்துக்கிட்டு கபடியும் தொடர்ந்து விளாண்டுக்கிட்டு இருக்காரு இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் ஆள் வந்து ரொம்ப ஃபிட்டாக வச்சுருப்பார் பாடியை இப்போ பார்த்தாலும் வந்து அவ்வளோ ஃபிட்டாக இருப்பார் ஸோ இந்த மாரி செல்வராஜ் வந்து மனதி கணேசனை அப்ரோச் பண்ணி சார் இந்த மாதிரி உங்களுடைய கதையை வந்து நான் படமாக எடுக்கலாம்னு ஆசைப்பட்றேன் ரொம்ப நாளாக அவங்கள நான் பார்த்து நான் வந்து உங்களை ரசிச்சிருக்கேன் நான் அவங்களுடைய வந்து தீவிரமான ஒரு ரசிகன் அதனால உங்களுடைய கதையை நம்ம பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது தாராளமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு மனந்தி கணேசன்கிட்ட மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரு சார் இந்த இந்த உங்களுடைய ரியல் ஸ்டோரியோட வந்து கொஞ்சம் சினிமா காண்டி நான் நிறையா சேஞ்சஸ் பண்ணுவேன் ஓகேவான்னு கேட்டுக்காரு அப்போ மனந்தி கணேசன் சொல்லியிருக்காரு மாரி செல்வராஜ் கிட்ட நீங்கள் உங்களுடைய படங்கள் எல்லாம் பார்த்துருக்கேன் நீங்கள் வந்து ரொம்ப அழுத்த திருத்தமாக படங்கள் பண்ணுறீங்க நம்ம மனுஷா சார்ந்த பல பழங்களை நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள் உங்களுக்கு எப்படி படத்தை எடுக்கணுமோ நீங்கள் வந்து எடுங்க நான் உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு கொடுக்குமோ முழு ஒத்துழைப்பு நான் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கபடி விளையாடுற இடம் இருக்கு இல்லையா அந்த அந்த கிரவுண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும் அது எப்படி வந்து அது அது எப்படி இருந்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுலேருந்து எல்லா விஷயங்களுமே பார்த்திங்கன்னா மனத்தி கணேசன் படம் முடிகிற வரைக்கும் கூட இருந்து சொல்லி கொடுத்துருக்காரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம துருவ துருவ துருவிக்ரம பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு ஹாக்கி ஃபுட்பாலு இந்த மாதிரி வந்து கேம்ஸ் விளாண்டுருக்கலாமே தவிர கபடி மாதிரி ஒரு கிராமத்து விளையாட்டெல்லாம் அவர் விளாண்டுருப்பாரான்னு தெரியாது ஏன்னா வந்து ஒரு பெரிய பிரபல நடிகரோட பையன் ஸோ அவர் இந்த படத்தில் கதாநாயகனா நடிக்க போறார் அப்படின்னும்போது மாரி சொல்ராஜ் அவர்கிட்ட சொல்கிறார் என்ன சொல்கிறாருன்னா துரு நீங்கள் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நீங்கள் வந்து இந்த கபடியை வந்து டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் ஏன்னால் அந்த கபடிங்கிறது வந்து அப்படி சாதாரணமாக விளாண்டுட்டு சினிமாக்கு எடுக்க எடுக்கிற மாதிரி எடுத்தோம்னா அது வந்து ரியலிஸ்டிக்காக இருக்காது உண்மையாலுமே உள்ள போய் மோதி விளையாடுற மாதிரி விளையாடணும் அப்படி விளையாண்டிங்கன்னா இருந்தால் ஈஸியாக இருக்கும் நீங்க வந்து கற்றுக்கிறீங்களா ஒரு வருஷம் ஒன்றரை கற்றுக்குறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் சொல்றேன் ஒத்துக்கிறேன் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்ரம் மாரி செல்வராஜ சொல்ல என்னோட பையன்கிட்ட ஒப்படைக்கிறேன் நீங்க வந்து என்னுடைய பையனை நீங்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்துங்க அவனுக்கு ஒரு வெற்றியை கொடுங்க அப்படின்னு சொல்லி விக்ரம் வந்து மாரி செல்வராஜ்கிட்ட வந்து துருவிக்ரம் ஒப்படைக்கிறாரு கிட்டத்தட்ட மனத்தை கணேசன் தான் துரு விக்ரம்க்கு கபடி எப்படி விளையாடணும் அந்த ஸ்டெப்ஸ் எப்படி வைக்கணும் இந்த கால் எப்படி எடுத்து வைக்கணும் இப்படி கை எப்படி பின்னாடி கொண்டு போகணும் முன்னாடி வரணும் இது எல்லாமே வந்து சொல்லி கொடுத்துருக்காரு டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் வந்து அந்த திருநெல்வேலி பக்கம் ஒரு ஒரு கிராமத்தில் கொண்டு போய் புழுதி மண்ணில் வச்சு அடித்து அவர் என்ன அளவுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ண வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டாரு ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா துரு அவர் வந்து பார்க்க ஆள் ஸ்மார்ட்டாக இருப்பார் ஹேண்ட்ஸமாக இருப்பார் ஆனால் இந்த கதாபாத்திரத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் கொஞ்சம் ஷார்ட் வெட்டிம்பா ம்னந்தி கணேசன் வந்து ஃபிசிக் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி துருவிக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எக்ஸசைஸ்லாம் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டு முழுசாக வந்து தயாராகிட்டார் அதாவது துருவிக்ரம் வந்து மாரி சொல்லுராஜ் வந்து ஒரு ஷெட் எடுத்து பார்க்குறாரு கிராமத்துக்கு கூட்டு போய் அதாவது மணத்தி கணேசனை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா துருவிக்ரம் வந்து மனத்தி கணேஷனாகவே மாறி இருந்தார் அந்த அந்த துருவிக்கிரம வச்சு அந்த படத்தை வந்து அந்த களத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதாவது வந்து ஒரு சினிமா மாதிரி இருந்துடக்கூடாது இது வந்து சினிமா காண்டி எடுத்தப்பட்ட எடுக்கப்பட்ட ஒரு விளையாட்டு மாதிரி இருந்துடக்கூடாதுங்கிற மாதிரி அவ்வளோ மெனக்கெட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பசுபதி பசுபதி வந்து எப்படி சொல்கிறது நம்ம விக்ரமோட அப்பாவாக நடிச்சிருக்காரு ஸோ பசுபதியோடைய கேரக்டரு பசுபதி நமக்கு தெரியும் பசுபதி வந்து ஒரு ரொம்ப சூப்பரான நடிகர் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் நம்ம நல்லா நடிப்பார் கிராமத்தில் இந்த க துருவிக்ரமோட போது அந்த கதாபாத்திரத்தினுடைய அழுத்தம் தெரிஞ்சு வந்து பசுபதி வந்து ரொம்ப ப பமாதமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஒரு ஒரு காட்சியெல்லாம் இருக்குது இப்போ ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இதுக்கு தாண்டா நான் வந்து உன்னை வந்து விளையாட கபடி வேணாம் கபடி வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் இப்போ பாடுறா எத்தனை பிரச்சனை வருதுரா நீ இனிமே கபடி விளையாட மாட்டேன்னு சத்தியம் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சியெல்லாம் இருக்குது பின்னாடி கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த சத்தியம் வந்து நம்ம பசுபதி வாங்குறாரோ அந்த சத்தியத்தை அவரே வந்து டே நீ போடா போய் அடிச்சுட்டு வாடா நீ ஜெயிச்சிட்டு வாடா அப்படின்னு சொல்கிறார் மாரி செல்வராஜோட படத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா நீ அடிச்சுட்டு வாடா அப்படின்னா எதிரியை போய் அடித்து சண்டை போட்டு ஜெயிக்கிறது கிடையாது அதாவது வந்து எதிரியை வந்து தன் எது அதாவது வந்து எந்த துறையில் வெற்றி அடையணுமோ அந்த துறையில் ஹீரோ வெற்றி அடைஞ்சு அந்த அந்த வெற்றியை வந்து தான் வெற்றியை காம்பார் பாரி சொல்ற பட பொதுவாக படங்களில் ஸோ இந்த படத்தில் கூட அப்படி தான் வந்து கதையமைப்பெல்லாம் அப்படி தான் இருக்குது ஸோ இதில் வந்து விக்க விக்ரம் பையன் துரு விக்ரம் எடுத்துருக்கிற எஃபர்ட் இருக்குது பார்த்தீங்களா அந்த எஃபர்ட் வந்து பயங்கரமான எஃபர்ட் அதாவது ஒரு நடிகனுடைய பையன் அப்படின்னு இல்லாமல் இந்த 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 கபடி பிளேயராகவே நம்ம மாறி இந்த படத்தை பார்த்தா இவர் இவராக இப்படி நடிச்சிருக்கார் அப்படிங்கிற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காண்டி ஃபுல் எஃபோர்ட் எடுத்து பண்ணியிருக்கிறாரு ஸோ வந்து இந்த படம் வந்ததுக்கப்புறம் வந்து துருவிக்ரமுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா பசுபதி அப்பாவை நடிச்சிருக்காருல துருவிக்ரமுக்கு இந்த பசுபதி கேரக்டர்ல வந்து மாரி செல்வராஜ் வந்து விக்ரம கேட்டுக்காரு நீங்க நடிங்க நீங்க நடிச்சா சூப்பரா இருக்கும் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி விக்ரம கேட்டுக்கார் அப்ப விக்ரம் என்ன சொல்லியிருக்காருன்னா இல்ல மாதிரி நான் வந்து அந்த படத்தில் வந்து பசுபதி கேட்டில் நடித்தேன்னா துருக்கப்பாவை நடித்தேன்னா இது வந்து விக்ரம் படமாக மாறிடும் அந்த படத்தை எப்படின்னா விக்ரம் படம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க துரு விக்ரம் படமாக இருக்காது அதனால் என் பையன் படமாக இருக்கட்டும் நான் வந்து அதில் நடிக்கலை நீங்கள் அதில் வேறு கதாபாத்திரத்துக்கு ஆளை போட்டுக்கோன்னதுக்கு அப்புறந்தான் பசுபதியை போட்டிருக்காரு இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா லால் லாலை பொறுத்த வரைக்கும் மாரி செல்வராஜோடைய படங்களில் தொடர்ந்து நடிச்சிட்டு வர்றாரு அதுவும் இல்லாமல் கர்ணன் படத்தில் பார்த்தீங்கன்னா லால்க்கு வந்து ஒரு பிரமாதமான கேரக்டர் அது வந்து பார்த்தா அவ்வளவு அழுத்தமான கேரக்டர் ஏன்னா வெயிலில் பாடியோடு நின்றுக்கிட்டு அந்த கேரக்டராகவே வந்து லால் மாறியிருப்பார் லாலை பொறுத்த வரைக்கும் மலையாளத்தில் ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு நடிகர் அவரை வந்து கரெக்டாக பயன்படுத்துகிறார் மாரி செல்வராஜ் ஸோ இந்த படத்துலேயும் பார்த்திங்கன்னா லாலை வந்து வேறு விதமாக பயன்படுத்தியிருக்கார் பொதுவாகவே இந்த கபடி இந்த கேம்லாம் வரும்போது ரெண்டு டீம் இருப்பாங்க அதில் ஒரு டீமோட ஹெட் ஹெட்டாக லாலை பயன்படுத்தியிருக்காரு இன்னொரு டீமோட ஹெட்டாக வந்து நம்ம அமீரை பயன்படுத்தியிருக்காரு ஸோ லால் இந்த படத்தில் இந்த நம்ம இப்போ பகத் பாசில் நடிச்சிருப்பார்ல அந்த இந்த படத்தில் மாமன்னன் படத்தில் அந்த ஒரு டைப் அந்த சாயல்ல வந்து லால் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காரு ஸோ அந்த கதாபாத்திரம் நல்லாயிருக்கும் ஒரு பக்கம் அமீரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துல நடிக்கிறாரா நடிக்கலையானே தெரியாது அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ரியலிஸ்டிக்கா நடிப்பார் யதார்த்தமா நடிப்பார் ஸோ அந்த மாதிரி ஒரு நடிகர் இன்னொன்னு சொல்லப்போனா வட சென்னையோட ராஜன் கதாபாத்திரம் இருக்கு பார்த்தீங்களா இன்னைக்கு வந்து மக்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க இன்னைக்கு வந்து கொண்டாடக்கூடிய ஒரு கதாபாத்திரமா இருக்கு அமீர் ஒரு படத்துல நடிக்கிறார் அப்படின்னாலே அந்த கேரக்டருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் வந்துடும் ஸோ இந்த படத்துல அமீர் வந்து ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு பிரமாதமா நடிச்சிருக்காரு ஸோ இது வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் இந்த படத்தில் வந்து அனுபமா பரமேஸ்வரன் அவங்க வந்து ஹீரோயின நடிச்சிருக்காங்க மொத்தத்தில் இந்த படம் வந்து இந்த மண் இருக்குது பார்த்திங்களா இந்த திருநெல்வேலி மண் அந்த க கபடி அதை அதை சார்ந்த கதை எண்பது சதவீதம் அதை பற்றின கதை தான் கபடிக்குள்ளே என்னென்ன பிரச்சனை இருக்குது என்ன போட்டி இருக்குது ஒருத்தர் கபடியில் ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான் இதை பற்றின விஷயங்களை வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் ஒன்று இருக்குது அதாவது மாறி பொதுவாகவே பாத்தீங்கன்னா அவரோட படத்தில் வந்து ஒரு அரசியல் சொல்லுவார் நீங்கள் முதல் படம் வந்து பரியேறும் பெருமாள் மன்னன் படமும் சரி அதுக்கப்புறம் எடுத்த மாமன்னன் படமும் சரி படமும் சரி மாரி செல்வராஜ் வந்து தொடர்ந்து வந்து நல்ல படங்களை கொடுத்து முத்திர இருக்கார் ஒரு ஒரு கதையை எடுத்தார்னா அந்த கதையை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அந்த கா கதாபாத்திரங்கள்லேருந்து அந்த கதை அமைப்பு காட்சி அமைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா மாரி செல்வராஜ் வந்து அழுத்தமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணி வந்து சக்ஸஸ் பண்ணி காட்டுவார் ஸோ இந்த ப இந்த படத்தில் வந்து அவர் ஒரு அரசியல் வழக்கமாக அவரோட படங்கள்ல சின்ன சின்ன அரசியல் இருக்கும் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியலும் மாரி செல்வராஜ் பேசியிருக்காரு இன்னும் சொல்லப்போனால் மாரி செல்வராஜுக்கே பிடிச்ச படம் இந்த படம் அதாவது மாரி செல்வராஜோடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் என்னுடைய பெஸ்ட்டு படம் இது தான் அப்படிங்கிறது வந்து அவரே வந்து சொல்லியிருக்கார் இப்போ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்த்தவங்களுடைய ஃபீலிங் என்ன இந்த படம் பார்த்துட்டு வரக்கூடிய தகவல் எல்லாம் என்ன சார் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே காப்பி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு இந்த படத்தை தயாரித்த நிறுவன நிறுவனம் இருக்காங்க இல்லையா அப்ளாஸ் கிரியேஷன்ஸ் என்டர்டெயின்மெண்ட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல படங்களை தொடர்ந்து பண்ணியிருக்காங்க போர் தொழில்னு ஒரு படம் தமிழில் வந்துச்சுல்ல அந்த படத்தை தயாரிச்சதுமே பார்த்தீங்கன்னா இந்த அப்ளாஸ்க்கு என்டர்டெயின்மெண்ட் தான் இவங்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி பற்றி ஒரு கொலையை பற்றி ஒரு வெப் சீரிஸ் ஒன்று வந்துச்சு அதை அவங்க தான் தயாரிச்சிருக்காங்க இந்த பங்குச்சந்தை அந்த கிரேட்டா ஊழல் அது யாருமே மறந்திருக்க முடியாது பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு மிகப்பெரிய ஸ்கேமு மிகப்பெரிய ஊழல் வந்து ஹர்ஷத் மேத்தா ஊழல் ஸோ அந்த அதை பற்றின ஒரு ஒரு படமும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் எடுத்துருக்குறாங்க இவங்க எடுக்கிற படங்கள் எல்லாமே நல்ல படங்களாக இருந்திருக்கு இவங்க தேர்வு செய்கிற கதை இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப நல்ல கதைகளாக தேர்வு செஞ்சுருக்கிறாங்க தேர்வு செய்வாங்க ஸோ இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அப்ளாஸ் என்டர்டெயின்மெண்ட் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க ஸோ ரஞ்சித் அவருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல நல்ல படங்களை தொடர்ந்து அவருடைய நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் மூலமாக கொடுத்துட்ருக்காரு ஸோ இந்த கதை வந்து அழுத்தமான கதையாக இருக்கிறதுனால இந்த படத்தை வந்து மாரி செல்வராஜ் வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய உயிரை கொடுத்து எடுக்கிறதா சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி வந்து அவருடைய உழைப்பை போட்டுருக்காரு நடிச்சிருக்கிற நடிகர்கள் இருக்காங்கல்ல அதாவது வந்து லால் ஆகட்டும் அமீர் ஆகட்டும் பசுபதி ஆகட்டும் இன்னும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரமாக வாழ்ந்துருக்காங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ படத்தை பார்த்த எல்லாருமே திருப்தி விக்ரம் வந்து இந்த ப இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி துருவிக்ரம் உங்கள் பையன் மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க எப்படி வேணாலும் எடுங்க அவன் எது எதுக்கும் அவன் கோஆப்ரேட் பண்ணிடுவான் கோஆப்ரேட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி தான் துருவிக்ரம் அனுப்பிச்சி வச்சார் மாரி செல்வராஜ்கிட்ட மாரி செல்வராஜை வந்து துருவிக்ரம் விக்ரம் வந்து கட்டிப்பிடிச்சு நான் நினைச்சதை விட பல மடங்கு வந்து என்னோட பையனை வந்து நீங்கள் காமிச்சிருக்கீங்க ரொம்ப பிரமாதமாக இருக்க படம் நான் எனக்கு எப்படி ஒரு சேது வாழ்க்கையில் ஒரு திருப்பு முறையாக அமைஞ்சிச்சோ அதே மாதிரி வந்து விக்ரமுக்கு வந்து இந்த பைசன் வந்து நிச்சயமாக ஒரு திருப்பு முறையாக அமையும் அப்படின்னு வந்து விக்ரமும் பாராட்டியிருக்காரு ஸோ மொத்தத்தில் ஒரு ஒரு குறிப்பு குறிப்பிட்ட பர்சன்ஸ் அதாவது வந்து மாரி செல்வராஜுடைய நண்பர்கள் அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பாரஞ்சித்தோட நண்பர்கள் விக்ரம் சார்ந்த ஒரு ஒரு நண்பர்கள் இவங்க எல்லாம் வந்து படத்தை பார்த்துட்டாங்க படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்கிறதுலாம் டாக்கு படம் வந்து ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி ஒன்பது நிமிஷம் ஓடுது இது கொஞ்சம் நீளம் தான் பொதுவா பாத்தீங்கன்னா நீளம் சில படங்களுக்கு வந்து மைனஸாக இருக்கும் ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து மாறி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதை சொல்கிற விதம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா அனிமல்ஸ்லாம் அவர் மாதிரி காட்டி ஆமாம் வே அதாவது எப்படி சொல்கிறது இந்த ஒரு குறியீடுகள் குறியீடுகள்லாம் நிறைய காட்டுவார் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில காட்சிகள்லாம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தெரியும் ஆனால் அதில் வந்து அழுத்தம் இருக்கும் ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லுவார் அவர் நினைச்ச மாதிரி வந்து தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு ஒரு கேரக்டர் ஸோ அதனால் இந்த நீளம் வந்து அதுக்கு தேவைப்பட்டிருக்கு இந்த ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி நிமிஷம் குறைச்சா படத்தினுடைய சுவாரஸ்யம் குறைஞ்சிருங்கிறதுனால அப்படியே விட்டுட்டாங்க ஆனா ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி நிமிஷம் ஓடினா கூட படம் நல்லா இருக்கு இப்போ ஓகே சார் இப்போ இந்த படம் வந்து இப்போ எடுத்து முடிச்சுட்டு இப்போ வந்து தீபாவளிக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு இந்த திரைப்படம் வந்து இப்போ எல்லாம் தீபாவளிக்காக இந்த படமும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப நாளா வந்து இந்த படத்தை வந்து பார்க்கணும் பார்க்கணும் துரு விக்ரமுக்கு இந்த படம் என்ன மாதிரியான நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும் இல்லை துரு விக்ரம பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அறிமுகம் ரெண்டு படம் நடிச்சிட்டாரு முதல் படம் வந்து பாலாவோட பண்ணாரு அந்த அர்ஜுன் ரெட்டிங்கிற ஒரு தெலுங்கு படத்தை வாங்கி நிறைய பிரச்சனை சந்திச்சு அது நிறைய பிரச்சனை அந்த படம் எடுத்தது வந்து சுத்தமாகவே வந்து விக்ரமுக்கு பிடிக்கல அது வேண்டாம் அந்த படமே ரிலீஸ் பண்ண வேண்டாம்னு தூக்கி போட்டு அதுக்கப்புறம் அந்த அர்ஜுன் ரெட்டி படத்தை டைரக்டருடைய அசோசியேட்டு இன்னும் அசோசியேட்டை கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த படம் இன்னொரு படம் எடுத்தாங்க அந்த படமும் வந்து பெருசாக போல அதில் மகான் ஒரு படம் அவர் வந்து கார்த்திக் சுப்ராஜ் எடுத்திருந்தார் அதில் வந்து விக்ரமும் நடிச்சிருப்பார் துருவிக்ரமும் நடிச்சிருப்பார் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அது விக்ரம் படமாக தான் எல்லோரும் பேசினாங்க விக்ரம் அதில் வந்து விட்டுட்டாங்க ஸோ இந்த படம் வந்து முழுக்க முழுக்க விக்ரம் படமாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் அதில் நடிக்காமல் கூட விக்ரம் விலகிட்டார் ஸோ அவர் என்ன எதிர்பார்த்தாரோ அது வந்துருக்கு துருவிக்ரம பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யங்ஸ்டர் அதாவது வந்து சில வாரிசு நடிகர்கள் வந்து பெருசாக நடிக்க மாட்டாங்க ஆனால் வாரிசு நடிகர்கள்ன்ற பேரை வச்சு எப்படியாவது வரணும்னு பார்ப்பாங்க ஆனால் துரு விக்ரம பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹேண்ட்ஸம் நம்ம ஹேண்ட்ஸமான பையன் அதே நேரத்தில் பார்க்குறதுக்கும் நல்ல லுக்காக இருக்காரு இந்த கதாபாத்திரத்தில் பாருங்களேன் அந்த கபடி விளையாடுற காட்சிகள்லாம் அந்த ட்ரௌசரை போட்டுட்டு ஒரு பனியனை போட்டுட்டு கபடி விளையாடுற காட்சிகள்லாம் அந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது அளவு கேரக்டராகவே மாறி நடிச்சிருக்காரு ஸோ நிறையா சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபயராக வந்து வீட்டுக்குள்ள வந்து தாவி வருவார் குதிச்சு வருவார் நல்லா பண்ணி இருக்காரு அதாவது ஒரு ஒரு ட்ரைனிங் எடுத்து ஹோம் ஒர்க் பண்ணி நல்லாவே பண்ணியிருக்காரு அப்பா மாதிரி அப்பா மாதிரி அப்பா வந்து அழுத்தமான கதைகள் நிறைய பண்ணுவாரு இப்போதான் கொஞ்சம் கமர்ஷியல் படங்கள்லாம் பண்ணார் முதல்ல காசி மாதிரி படங்கள் எல்லாம் பண்ணாரு நம்ம விக்ரம் அந்த மாதிரி வந்து கேரக்டரா மாறி வந்து துருவிக்ரம் நடிச்சிருக்காரு ஸோ இந்த படம் வந்ததுக்கப்புறம் அதாவது வந்து ஒரு வெற்றி தேவைப்பட்டது துருவிக்ரம்க்கு அந்த வெற்றி இது பைசன் கொடுக்கும் ஸோ இந்த வெற்றி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துருவிக்ரமோட மார்க்கெட் பலமடுங்கு உயந்திரம் ஓகே சார் நம்மளும் வந்து இந்த படத்துக்காக வெயிட் இருக்கோம் ஸோ பல தகவல்கள் வந்துகிட்டே இருக்குது இந்த படம் வெற்றி பெற நம்ம சைட்லேருந்து ஒரு வாழ்த்துக்கள் படத்துக்கு யாக யார் என்ன அந்த அந்தளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க கமெண்ட் செக்ஷனில் அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுறோம் நன்றி சார் நன்றி